வணக்கம் டீச்சர்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. PGTRB exam முடிஞ்சது. அடுத்து டெட்டுன்னு ஒரே மாதத்தில் எக்ஸாம் வருது. எப்படி சார் அதை ஈஸியாக பாஸ் பண்ணலாம், அதே சமயத்தில் வந்து நம்ம பாஸ் பண்ண முடியுமா அப்படின்ற சந்தேகத்தில் இன்றைக்கி வரைக்கும் எல்லாருமே கண் இதாக இருந்துட்டு இருப்பீங்க சந்தேகமாக. இவங்களுக்கு நான் சொல்கிற ஒரு முக்கியமான தகவல், கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். எப்படி, அதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு இந்த முப்பது நாட்களில் அது சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பாக சாத்தியம். யாரால் அப்படின்னா ஏற்கனவே பிஜிடிஆர்பி ட்ரை பண்ணிட்டு இருந்தவங்க, ஏற்கனவே T N P S C group four group two exam எழுதி முடிச்சவங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி லைனில் இருந்துட்டு இருப்பீங்க. இந்த இடத்துல வந்து ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கப்ப அப்படி தூண்டி விடுற தூண்டுகோலாக இருக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஏன்னா ஒரு சப்ஜெக்ட் வந்து ஒரு நாளைக்கு, அதாவது இப்போ தமிழ் இலக்கணம் இருக்குது அப்படின்னா அது ஒரு நாள் நம்ம ஃபுல்லாக டெஸ்ட் உங்களுக்கு அதில் கொஷின் பேப்பர் வர ஆரம்பிச்சிடும். அந்த ஷெடியூல் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மூணு முக்கியமான தகவல் பார்க்க போகிறோம். ஒன்று, இந்த முப்பது நாட்களில் பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு தனித்தனியான ஷெடியூல், முப்பது நாட்களும் அந்த எந்தெந்த போர்ஷன் படிக்கணும் அப்படிங்கிற இந்த டைட்டில்ஸ் முதற்கொண்டு வரிசையாக உங்களுக்கு நான் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். இது வந்து என்ன அப்படின்னா இது ஷெடியூல். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா எப்படி எக்ஸாம் பாஸ் பண்ணலாம், இந்த முப்பது நாட்களில் எதெல்லாம் நம்ம படித்தா போதும், அது எது அது எதை பேஸ் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்ல போகிறோம். அதாவது previous year questions important topic, இது வந்து ஏற்கனவே நான் பல டைம் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அது இந்த நேரத்தில் இந்த தலைப்புகளை மட்டும் நம்ம படித்தா போதும். அதாவது என்னென்னா, நான் இப்போ ஒரு சயின்ஸ் இருக்குது அப்படின்னா சயின்ஸில் வந்துட்டு ஃபிசிக்ஸில் வந்துட்டு எந்தெந்த டைட்டில்ஸ் நம்ம படித்தா போதும், கெமிஸ்ட்ரியில் எந்தெந்த டைட்டில் படித்தா போதும். இது எதுலேருந்து நம்ம எடுத்துக்கோன்னா இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம் கொஷின்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நடந்த அந்த ப்ரீவியஸ் இயர்ஸ் பேட்ச் வைஸாக நம்ம வச்சா பாருங்க, கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு பேட்ச் நடந்தது இல்லைங்களா. அந்த கொஷின்ஸ் எல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி அது வந்துட்டு எந்தெந்த டைட்டில் இருந்து அதிக கேள்விகள் எடுத்திருக்காங்க, எத்தனை கேள்விகள் எடுத்திருக்காங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலு கேள்விகள் கூட ஒரே சாப்டர்லேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ பதிமூணு பதினாலு கேள்விகள் கேட்டிருக்கிற அந்த டைட்டில் இருந்து கூட நமக்கு அது வந்து ஒரு கேள்விகள் வராதா, ஒரு கேள்வி ரெண்டு கேள்விகள் வராதா அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி டைட்டிலுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நல்லா படித்து வச்சுக்கிட்டோம்னா, மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக இதிலிருந்து நிச்சயம் கேள்விகள் வரும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரியா? ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. ரெண்டாவது வீடியோவை நம்ம பார்த்துட்டோம். கூடவே வந்து இன்னும் என்ன அப்படின்னா கொஸ்டின் பேங்க். இது வரைக்குமே நம்ம ப்ரீவியஸ் நம்ம டெய்லி டெஸ்ட் நம்ம வச்சுட்டு இருந்தோம் இல்லைங்களா, அந்த கொஷின் பேங்க் இங்கே ரெடியாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி முந்நூறு கேள்விகள் உங்ககிட்ட ரெடியாக வச்சுருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த டெஸ்ட் ஷெடியூலில் நம்ம வயசாக நம்ம வச்சோம் இல்லைங்களா, டெட்டுக்கு உண்டான அந்த இது கேள்விகள் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி முந்நூறு கேள்விகள் நமக்கு இங்கே ரெடியாக வச்சுருக்கோம். இது வந்து ஒரு கொஷின் பேங்க். இதை பற்றியும் நம்ம முழுக்க முழுக்க இதுக்குள்ளே பார்க்க போகிறோம். சரி, ஒவ்வொன்றும் வரிசையாக போகுமா? முதல்ல வந்து ஷெடியூலை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த ஷெடியூலில் வந்து எந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம், எந்த டேட்லேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேப்பர் டூக்கு உண்டான டே ஒன் ஷெடியூல். இதை பாருங்கள், இது தமிழ் இலக்கணம் முழுமையாக. இது வந்து நம்ம மெட்டீரியல் இருக்கிற ஸ்டூடெண்ட் ஒன்று டு இரநூத்தி அறுபத்தி மூணு பேஜுக்குள்ளே இருக்கிறத படிச்சுக்கலாம். இல்லாத ஸ்டூடெண்ட் இந்த டைட்டில் வைஸாக வரிசையாக இந்த டைட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த டைட்டில் வைஸாக ஃபுல்லாக நீங்கள் படிச்சுக்கோங்க. இந்த டைட்டில்ஸ் ஃபுல்லாக இது வந்து இலக்கணம் ஒரே நாளில் உங்களுக்கு கொடுக்குறது. ஏன்னா ரிவிஷன் பேட்ச் அப்படிங்கிறனால தான் இவ்வளவும் ஒரே நாளில் படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படிக்க ஆரம்பிச்சிருங்க. ரிவிஷன் பேட்ச் அப்படிங்கிறனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். செய்யுள் பார்த்தீங்கன்னா பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேப்பர் டூக்கு டே டூ அப்படின்னு சொல்லிட்டு பெருமாநாட்டு படை சிறுமாநாட்டு இந்த பத்து பட்டு எட்டு தொகை இருக்கு இல்லைங்களா, பதினொன்று மேல் கணக்கு நூல்கள், பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள் சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக சிக்ஸ் டூ ப்ளஸ் டூக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை கண்டென்ட் இதில் இருக்குது. இது கூடவே இதை பாருங்கள், எத்தனை டைட்டில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நூற்றி சம்திங். இதில் பாருங்கள் வரிசை நூற்றி இருபத்தாறு டைட்டில்ஸ் அதில் நம்ம வந்திருக்கு, நூற்றி இருபத்தி ஆறு டைட்டில். அடுத்து பாருங்கள், தமிழ் உரைநடை மற்றும் துணைப்பாடத்துலேருந்து டே த்ரீல பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி இந்த டெஸ்ட் இந்த இதில் வர வர ஆரம்பிச்சிடும். அதாவது தமிழ் உரைநடை மற்றும் துணைப்பாடம்னு சொல்லிட்டு வளர் தமிழ், கனவு பலித்தது, சிறகின் ஓசைன்னு ஆரம்பித்து இதனுடைய டைட்டில்ஸ் ஆறு டு பன்னெண்டுக்குள்ளே இருக்கிற அத்தனை டைட்டில்ஸும் வரிசையாக கொடுத்துருக்கு. ஏன்னா இது ஸ்கூல் புக் கையில் இருக்கிறவங்க இந்த பார்த்து படிச்சுக்கலாம். நம்ம மெட்டீரியல் இல்லாத ஸ்டூடெண்ட் வந்து இந்த டைட்டில்ஸ் வைஸாக நீங்கள் படித்து டெஸ்டிங் என்ன சொல்கிறது எழுத ஆரம்பிச்சலாம். ஸோ அதில் டோட்டல் டைட்டில்ஸ் பாருங்கள், நூற்றி ஐம்பத்தி நாலு பேஜஸ், கூடவே நூற்றி அறுபத்தாறு பேஜஸ் பக்கம் உங்களுக்கு இதில் வந்திருக்கு. நூற்றி அறுபத்தாறு பேஜஸ் அதில் இருக்குது. அடுத்து பாருங்கள் வரலாறு. வரலாறு டே ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு கொடுத்துருக்கு. இது வரலாறு பார்ட் ஒன். அதை வந்து நம்ம நம்ம மெட்டீரியல் சரி பாலாஜி மெட்டீரியல் இருக்கக்கூடிய டைட்டில்ஸ் வந்து ஒன்று டு இரநூத்தி பதினேழுக்குள்ளே இருக்கிறத படிச்சுக்கோங்க. அதாவது தென்னிந்திய வரலாறு ஆரம்பித்து சாளுக்கியர், சோழர், பாண்டியர் இது பூரா இருக்கும். இந்த புக் நம்ம மெட்டீரியல் இல்லாத ஸ்டூடெண்ட் இந்த டைட்டில் வைஸாக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. இதுல வந்து உங்களுக்கு டெஸ்ட் வர ஆரம்பிச்சிடும். இது வந்து வரலாறு பார்ட் ஒன். பார்ட் டூ அதாவது டே பத்தொம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு டே அஞ்சில் வந்து வரலாறு பார்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு இது வரலாறுக்கு மட்டும் கிடையாது. இது வந்து என்னன்னா எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான கண்டென்ட் மட்டும் இல்லை, டோட்டல் இது வந்து அரசியலமைப்பா எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு, மேத்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு இதில் வர ஆரம்பிச்சோம். இதில் பாருங்கள் பொருளியல், இது வந்து எக்கனாமிக்ஸ்க்கு உண்டான கண்டென்ட். இது வந்து இருபத்தி மூணாம் தேதி வந்துடும். இந்த ஷெட்யூல் வந்து கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன். கூடவே வந்து eight three double four zero five double nine double four நம்பருக்கு நீங்கள் மிஸ் கால் கொடுத்தீங்கன்னா இது உங்களுக்கு அனுப்பிச்சிடறேன். எக்கனாமிக்ஸ் லெவன்த்து டுவெல்த்துலேருந்து அந்த டேட்டில் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அடுத்த ஷெட்யூலில் இதில் கண்டினியூவாக பாருங்கள். புவியியல் ஆறு டு பத்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி டே பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஆரம்பித்து அதை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட் பாருங்கள், இதுலேயே வந்து புவியியல் ஆறு டு பத்து செகண்ட் பார்ட்ல வந்து டே பன்னெண்டு, அதாவது இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி அன்றைக்கி ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி இந்த எக்ஸாம் நடக்க ஆரம்பிச்சு. இருபத்தி ஏழில் புவியியல் லெவன்த்துலேருந்து டே பதிமூணு இதுலேருந்து வர ஆரம்பிச்சிட்டோம். அதே புவியியல் பார்ட் டூ இதில் வந்து லெவ் டுவெல்த்துலேருந்து டே ஃபோர்டீன் இருபத்தி எட்டாம் தேதி வர ஆரம்பிச்சிட்டோம். சரி, இது மட்டும் என்ன அப்படின்னா இங்கே வந்து எம்எஸ் ஸ்டூடெண்ட் உண்டான கண்டென்ட். இப்போ இயற்பியல் பாருங்கள். இப்போ இதுக்கு முன்னாடி தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி கூட வந்துட்டு ஆர்ட்ஸுக்கு உண்டான எஸ்எஸ் ஸ்டூடெண்ட் கொண்டாந்து கொடுத்துருப்போம். இது வந்து இயற்பியல் பிசிக்ஸ் வந்து சிக்ஸ் டு டென்த்துக்குள்ளே இருக்கிற டே இருபத்தொம்பது பத்து இந்த தேதியில் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இது வந்து சயின்ஸுக்கு உண்டானது. இது கூட பாருங்கள் இயற்பியல் லெவன்த்துலேருந்து முப்பதாம் தேதி இப்படி வரிசையாக எஸ்எஸ் அண்ட் எம்எஸ் ரெண்டு ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான அந்த தகவல்கள் இதில் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? வேதியியல் கெமிஸ்ட்ரி லெவன்த்து இப்படி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் இதில் இருக்குது. வேதியியல் கூட பாருங்க, வேதியியல் டுவெல்த்துலேருந்து இது கூடவே ஜுவாலஜி உயிரியல் சிக்ஸ் டு டென்த்துக்குள்ளே இப்படியாக இந்த ஷெட்யூல் வந்து வரிசையாக போகும். உயிரியல் லெவன்த்துலேருந்து இது வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? சரி, இப்போ இது எல்லாமே இப்போ டெட்டு எஸ்எஸ் அண்ட் எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம். இது வந்து பேப்பர் டூக்கு. பேப்பர் ஒன்று ஸ்டூடெண்ட்டுக்கு பாருங்கள், நம்ம இது வரைக்கும் பேப்பர் ஒன்று ஸ்டூடெண்ட்டுக்கு தனியாக முக்கியத்துவம் கொடுக்காம தான் இருந்தோம் எத்தனாலும். பட் இதில் வந்து பேப்பர் ஒன்றுக்கு உண்டான ஸ்டூடெண்ட் பாருங்கள், T N T E T daily three questions. Paper ஒன்று ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு ஒன்று டு பத்துக்குள்ளே இருக்குது, ஒன்றாவதுலேருந்து பத்தாவதுக்குள்ளே இருக்கிறது.
டே பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி டே ஒன்றில் வந்து பாருங்கள், தமிழ் ஒன்று டு அஞ்சுக்குள்ளே இருக்கக்கூடிய தமிழ் ஆலமரத்தில் விளையாட்டு டு கல்வி கண் போன்றது ஒன்று டு முப்பத்தி ஏழு பேஜுக்குள்ளே இருக்கிறது படிச்சுக்கோங்க. ஹிஸ்ட்ரி சிக்ஸ் டு டென்த்துக்குள்ளே வரலாற்று காலம் தமிழ்நாட்டில் பண்டைய நகரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது படிச்சுக்கோங்க. ஜாகிரபியும் படிச்சுக்கோங்க. சரி, இந்த ஷெடியூல் வந்து உங்களுக்கு வரிசை கொடுத்துருக்கு, சைக்காலஜிலேருந்து கொடுத்துருக்கு. அது ஒன்று டு பத்துக்குள்ளே இருக்கிறதுல டே பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது பேப்பர் ஒன்று ஸ்டூடெண்ட் உண்டான ஷெடியூல். ஏன்னா பேப்பர் ஒன்றுக்கு நம்ம இதுக்கு முன்னே கொடுக்கல இல்லைங்களா, அதனால் இதை வரிசை டீப்பாகவே இதில் கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து பேப்பர் ஒன்றுக்கு உண்டான ஷெடியூல். இது ஃபுல்லாகவே வரிசைவே எல்லா சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு டோட்டலி ஒன்று டு பத்துக்குள்ளே இருக்கிறது எல்லாமே வந்துடும். இது வந்து என்னென்னா நம்மளுடைய ஷெடியூல். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேங்க். நம்ம வந்து என்ன சொல்ல ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின்ஸ், அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி சொன்னோம் இல்லைங்களா, அந்த ஸ்ட்ராட்டஜி பற்றி நம்ம பார்க்க ஆரம்பிச்சலாம். இதில் பாருங்கள், இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்விகள், இப்போ தமிழ் இலக்கணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ப்ரீவியஸ் இயர் கொஷின் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெட் ப்ரீவியஸ் தமிழ் கொஷின்ஸ், அதாவது இலக்கணம் கேள்விகளை பாருங்கள். யாப்பிலக்கணத்தில் அடி என்று குறிப்பிடுவது நைன்த் பேஜ் நம்பர் இரநூத்தி இருபத்தஞ்சில் கொடுத்துருப்பாங்க, சீர்களின் எண்ணிக்கை. அதே மாதிரி ஒவ்வொரு கேள்விகளும் இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நடந்த அந்த பதினாலு பேஜுக்கு உண்டான அந்த கொஷின்ஸ் ஒன்று கூட மிஸ் பண்ணல. ஒவ்வொரு கேள்விகளும் எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத டோட்டலி இதுக்குள்ளே போயிட்டு நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? இந்த டைட்டில்ஸ் எல்லாம் தனித்தனியாக எடுத்து தான் இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா, இதில் ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜியாக இது ஸ்டாண்டர்ட் வைஸாக நம்ம எடுத்ததையும் தாண்டி இப்போ நமக்கு இப்போ பிசிக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிசிக்ஸில் வந்து எந்த டைட்டிலில் போய் கேட்டிருக்காங்க, எத்தனாவது ஸ்டாண்டர்ட், இப்போ செவன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா விசையும் இயக்கமும் இதுல இருந்து இத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் கூடவே பாருங்கள், வெப்பம் மற்றும் வெப்பநிலை செவன்த் சயின்ஸில் கேட்டிருக்காங்க, எயித்து சயின்ஸ் வந்து அளவீட்டியலில் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இப்படியாக இந்த டைட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து விசையும் அழுத்தமும், இது வந்து சயின்ஸுக்கு மட்டும் இல்லை எல்லா இதுக்கும், அதாவது ஹிஸ்ட்ரி பாலிட்டிக்ஸ் எல்லாம் ஜாகிரபி எல்லாத்துக்கும் இதையும் உங்களுக்கு வரிசையாக காட்டிடுறேன். ஏன்னா போன முறை வந்து நான் இதெல்லாம் இருக்குன்னு சொன்னதோட விட்டுட்டேன். பட் ஸ்டூடெண்ட்க்கு எல்லாருக்குமே அதில் கொஞ்சம் டவுட் வர ஆரம்பிச்சிச்சு. இது வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இது ஜுவாலஜி. இப்போ பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாலிடிக்ஸ் இந்த ஃபைல்ஸ் எல்லாமே இதில் இருக்கிறது தான். பொலிட்டிக்கல் சயின்ஸ் பாருங்க, சிக்ஸ்த்தில் வந்து வரலாறு என்றால் என்ன அப்படிங்கிற டைட்டில் இருந்து இந்த கேள்விகள் வந்திருக்கு. தேசிய சின்னங்கள் அப்படிங்கிற டைட்டில் இருந்து வந்திருக்கு. இப்போ செவன்த்தில் வந்து பெண்கள் மேம்பாடுலேருந்து ஒரு கேள்வி வந்திருக்கு. இப்படியாக இப்போ நாம் என்ன பண்ண போறோம்னா, இந்த டைட்டில்ஸ் எல்லாம் தனியாக நம்ம தொகுத்து ஒரு ஃபைலை வச்சிருக்கோம். இந்த டைட்டில் வைஸாக இருக்கிற கண்டென்ட்டை நம்ம படிச்சோம்னா கம்மியாக தான் இருக்குது. ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் இல்லை ஒன்று டு பத்து வரைக்கும் பேப்பர் ஒன்றுக்கும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் பேப்பர் டூக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டைட்டில் இருக்குது. அத்தனை டைட்டிலும் நம்ம இந்த ஷார்ட் டைமில் படித்து எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் சாத்தியமில்லாத காரியம் தான். அதனால் இப்படி முக்கியமான ஏற்கனவே கேட்ட கேள்வியுடைய அந்த டைட்டில்ஸை ஃபஸ்ட் நம்ம எடுத்து ஒவ்வொரு டைட்டிலும் எதையுமே நம்ம தனியாக ஒரு லிஸ்ட்டாக வச்சுருக்கோம். சரிங்களா? இது வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் இந்தந்த தலைப்புகள் ரொம்ப முக்கியம், இதுலேருந்து கேள்விகள் வரும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்ச தெரிஞ்ச விஷயம் தான். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஷீட் நான் உங்களுக்கு அதில் போடுறேன். இப்போ இந்த டைட்டிலேருந்து மட்டுமே எத்தனை கேள்விகள் வந்தது அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் நம்ம போட்டிருக்கோம். ஆனால் தனியாகவே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் வந்து இந்திய அரசியல் அமைப்பு அப்படின்னு இருக்குன்னா அதில் கிட்டத்தட்ட பதிமூணு கேள்விகள் அந்த ஒவ்வொரு பேட்சுக்கும் கே அதாவது டோட்டல் பேட்சில் வந்து பதிமூணு கேள்விகள் பக்கம் கேட்டிருக்காங்க. அப்படி வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அதிக கேள்விகள் கேட்ட அந்த டைட்டில்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இதில் சூஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தேர்தல் இருக்குது அப்படின்னா இதிலே பாருங்கள் இத்தனை கேள்விகள் வந்திருக்கு. இப்போ மனித உரிமைகள் இருக்குன்னா பாருங்கள், இப்போ இந்த ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள், அதில் ஒன்று ரெண்டு மூணாவது கேள்வி, அந்த ஒரு டைட்டில் மட்டும் மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. உள்ளாட்சி அமைப்புகள் இருக்குன்னா பன்னெண்டுலேருந்து பாருங்கள், இது எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க, பன்னெண்டுலேருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு ஒரு அதில் ஒரு மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்படியாக இந்த டைட்டில்ஸ் தான் நாம் இப்போ இந்த காலகட்டத்துக்கு இந்த முப்பது நாட்களில் படிக்க வேண்டிய முக்கியமான டைட்டில்ஸ். இது ஒரு ஸ்ட்ராட்டஜி, சரிங்களா? ஸோ இதுதான் நான் இப்போ உங்களுக்கு நான் சொன்னது. இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இப்படி தான் இருக்குது. எல்லா ஃபைலும் இப்போ நான் ஒவ்வொன்றுமே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கிலீஷில் வந்து கே கேள்வி கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் பொயட்ரிலேருந்து நைன்த் இங்கிலீஷில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இப்போ இதில் பாருங்கள், தேர்ட் டேர்ம் செவன்த்துலேருந்து தேர்ட் டேர்மில் வந்து இங்கிலீஷ் பேஜ் நம்பர் இதில் வந்து இந்த கேள்வி choose the author of the poem Sea Fever from option given அப்படின்னு சொல்லிட்டு இதில் கேட்டிருக்காங்க. ஸோ இது எயித்துலேருந்து கேட்டிருக்காங்க, டுவெல்த்துலேருந்து கேட்டிருக்காங்க. அப்போ இந்த டைட்டில் எல்லாம் தனியாக கலெக்ட் பண்ணி இது எந்த டைட்டிலேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைட்டிலை தனியாக கலெக்ட் பண்ணி நாம் ஒரு ஷெட்யூலாக வச்சுருக்கோம். ஸோ அந்த இம்பார்ட்டன்ட், அதுக்கு பேர் இம்பார்ட்டன்ட் டைட்டில் நம்ம பேர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த டைட்டில் மட்டும் நீங்கள் படித்த போதும். ஸோ இது வந்து இங்கிலீஷ்க்கு உண்டான ஃபைல். நான் ஒவ்வொரு ஃபைலும் ஓப்பன் பண்ணி காட்டினா போன முறை உங்களுக்கு காட்டாதனால ஒரு குழப்பம் வந்துச்சு, சரிங்களா? அது வந்து பொயிட்ரியில் இங்கிலீஷ்க்கு. இது வந்து பாருங்கள் பேப்பர் டூவில் வந்துட்டு ப்ரோஸ் அண்ட் சப்ளிமெண்ட்ரிலேருந்து இந்த கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஃபைன். இப்போ டுவெல்த்துலேருந்து பாருங்கள் டியூரிங் which following sessions, லெவன்த்துலேருந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த இது இதனுடைய டைட்டில் என்ன நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பொயிட்ரி, அதாவது ப்ரோஸ் அண்டு சப்ளிமெண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பொயிட்ரி பார்த்தோம், அப்புறம் அடுத்து ப்ரோஸில் பார்த்தோம், அடுத்து கிராமரில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்க்கு உண்டான கிராமர், இது வந்து மூணாவது ஃபைல், சரிங்களா? கிராமரில் வந்து இந்த கேள்வி சென்டென்ஸ் பேட்டர்லேருந்து பதினோரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அது என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது இதில் போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இங்கிலீஷ் கிராமர் இது பதினோரு கேள்விகள் அந்த ஒரு டைட்டிலேருந்து மட்டும் கேட்டிருக்கு. இதில் பாருங்கள் டென்சஸ்லேருந்து முப்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த டென்ஸ் சிக்ஸ் டு டுவெல்த்துக்குள்ளே இருக்கிறதால நம்ம ஒரு இடத்துல இருந்து படிச்சோம்னா போதும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டைட்டிலும் இதில் பாருங்கள் முப்பது கேள்வி. இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இது ஒரிஜினல் கொஸ்டின்ஸ் இது. ஸோ நம்ம இங்கே என்ன சொல்ல வரோம், நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா இந்த மாதிரி அதிக கேள்விகள் கேட்ட அந்த டைட்டில்ஸ், அந்த சப்ஜெக்ட், இப்போ ஒரு சப்ஜெக்ட் இருக்குன்னா அந்த சாப்டர் வந்து இங்கே நமக்கு முக்கியம். இதில் மட்டும் பாருங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க இந்த டைட்டில். அதாவது parts of speech, noun, verb, adjective, conjunction, pronoun, adverb, preposition, interjection, இதில் மட்டும் நாற்பத்தொம்பது கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்போ ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கிற இந்த டைட்டில் மட்டுமே படித்தாலே நாற்பத்தொம்பது கேள்வி வேணாங்க நமக்கு. அதில் ஒரு ஏழு கேள்வி எட்டு கேள்வி கேட்டால் போதும் இல்லைங்களா? ஸோ இதுதான் நம்ம எடுக்கிற முக்கியமான ஸ்ட்ராட்டஜி, தந்திரம் இதுதான். இந்த எக்ஸாமை முப்பது நாட்கள் எப்படி பாஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனா முக்கிய தந்திரம் இதுதான், சரிங்களா? இது வந்து இங்கிலீஷ்க்கு இப்போ கிட்டத்தட்ட நாற்பத்தொம்பது கேள்விங்கிறனால இவ்வளோ தூரம் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கேன். அடுத்த டைட்டில் இன்னும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். இதில் ஒவ்வொன்றுமே என்னென்னா நம்ம தனித்தனியாக கேள்விகள் எந்த சப்ஜெக்ட் வந்தது, எந்த சாப்டர் வந்தது அப்படின்னு நம்ம போய் பார்த்துருக்கோம். ஆக்டிவ் வாய்ஸ் அண்ட் பேசிவ் வாய்ஸில் பார்த்தீங்கன்னா ஏழு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்போ இது கீழே எல்லாமே இதில் பாருங்கள், சிம்பிள், காம்பவுண்ட், காம்ப்ளெக்ஸ், இதில் வந்து அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இந்த டைட்டிலை மட்டும் நம்ம சிக்ஸ் டு ப்ளஸ் டூக்குள்ளே இருக்கிறத படிச்சுட்டா போதும் இல்லைங்களா? ஸோ மூணு ஃபைல் இங்கிலீஷு, இது எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸ் வந்து எந்த மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். செவன்த்தில் வந்து உற்பத்தி அப்படிங்கிற டைட்டில் இத்தனை கேள்வி, ரெண்டு கேள்வி வந்திருக்கு. வரி மற்றும் அதன் முக்கியத்துவம் அப்படிங்கிறது வந்து எத்தனை கேள்விகள் வந்திருக்கு. அப்போ நைன்த் எக்கனாமிக்ஸில் பாருங்கள், மேம்பாட்டை அறிவும், தொலைநோக்கு அளவீடு மற்றும் நிலைத்தன்மை, இதில் இத்தனை கேள்விகள் கேட்டிருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த டைட்டில் மட்டும் தனியாக கலெக்ட் பண்ணி முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிச்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து எக்கனாமிக்ஸ்க்கு உண்டான கண்டென்ட். நெக்ஸ்ட்டு இது வந்து ஜாகிரபி. இப்போ புவியியல்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஜாகிரபி வந்துட்டு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பத்தில் வந்து கீழ்கண்டவற்றில் எந்த கோள் முக்கியமாக மீத்தேன் வாயுவை கொண்டுள்ளதால் நீல பச்சையாக தோற்றமளிக்கிறது? இது டெட்டில் கேட்ட ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ். அப்போ சிக்ஸ்த்து ஜாகிரபி வந்து இந்த டைட்டில், ஜா இதே மாதிரி அப்புறம் புவி மாதிரி இந்த டைட்டில் நமக்கு முக்கியம். இந்த ஃபைலை ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தோம்னா ஜாகிரபி சிக்ஸ் டு ப்ளஸ் டூக்குள்ளே இருக்க அத்தனை டைட்டில்ஸும் இதில் இருக்கும். சரிங்களா? அத்தனை டைட்டில்ஸ் மீன்ஸ் கேள்வி கேட்ட தலைப்புகள் இதில் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ரைட், இது வந்து ஜாகிரபி. அடுத்து பாருங்கள் பொலிட்டிக்கல் சயின்ஸ். இதில் வந்து இதை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். முதல்ல இந்த வீடியோ ஆரம்பிக்கும் பொழுது இதில் உங்களுக்கு காட்டியிருப்பேன் இல்லைங்களா? உள்ளாட்சி அமைப்புகள்னு சொல்லிட்டு இந்த டைட்டில்ஸ் இது பாருங்கள். வரிசையாக நம்ம ஸ்க்ரோல் பண்ணி அங்கே போகிறதுக்கு முன்னாடி இங்கிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் எந்தெந்த ஸ்டாண்டர்டில் கேட்டிருக்காங்க. பொலிட்டிக்கல் சயின்ஸ் சிக்ஸ்த்து சோசியல் சயின்ஸில் வரலாறு என்றால் என்ன, இதில் ஆரம்பித்து தேசிய சின்னங்களிலிருந்து இத்தனை கேள்விகள் வந்திருக்கு. செவன்த்தில் பெண்கள் மேம்பாடுலேருந்து கேள்வி வந்திருக்கு. இது வரிசையாக உங்களுக்கு காட்டன் பேங்க் தான் சொல்கிறேன். சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, இப்படியாக இந்த டைட்டில் வந்து நமக்கு வந்திருக்கு. இது வந்து ஜாகிரபிக்கு உண்டான கண்டென்ட். நெக்ஸ்ட் பாருங்கள் ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரி வந்து இதில் என்ன சொல்ல போனால் ஃபஸ்ட்டு சிந்துவெளி நாகரிகம் தான் ஆரம்பிச்சிருக்காங்க சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரியில். இப்போ இதில் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து நமக்கு வந்திருக்கு. இந்த கேள்விகள் வந்திருக்கு. மாபெரும் சிந்தனைகளும் புதிய நம்பிக்கைகளும். இந்த டைட்டில்ஸ் எல்லாமே இந்த கேள்விகள் எதுக்காக இந்த இதை நான் கொடுத்துருக்கேன்னா இந்த டைட்டில் இருந்து கண்டிப்பாக கேள்வி வந்ததா அப்படிங்கிறத நம்ம ஸ்டூடெண்ட்டுகளுக்கு ப்ரூஃபாக காட்டணுங்கிறதுக்காக நான் அதை காட்டினது. ஏன்னா ஏற்கனவே நான் என்ன பண்ணியிருப்பேன், இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள் இந்த மாதிரி இந்த டைட்டிலை மட்டுமே எடுத்து இம்பார்ட்டன்ட் டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை போட்டு நம்ம ஸ்டூடெண்ட் கையில் கொடுத்துருந்தேன். பட் அதில் நிறைய பேருக்கு அதில் சார் உண்மையாகவே கேள்வி வந்ததா அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் வந்தது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த ப்ரீவியஸ் கொஷினையே உங்களுக்கு நான் அந்த இடத்துல டைட்டில் காட்டியிருக்கேன். இந்த கேள்வி தான் இந்த டைட்டிலிருந்து வந்தது அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃபாகவே இதில் நான் காட்டியிருக்கேன். அதுக்காக தான் இந்த டைட்டில் இவ்வளோ தூரம் இழுத்துட்டு போனேன். இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள் கேள்வி வந்துச்சா? வந்துச்சு. என்ன கேள்வி வந்தது? கீழ்காண்பவைகள் அல்லது கீழே கொடுக்கப்பட்டவைகள் எந்த சான்றுகள் முதன்மை சான்றுகளோடு தொடர்பு இல்லாதது? இந்த கேள்வி அங்கே வந்துச்சு. இந்த டைட்டில் இம்பார்ட்டன்ட், இதை படிச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். பட் அந்த கேள்வி ப்ரீவியஸில் வந்துச்சா வரலையா? ஏன்னா நமக்கு ப்ரூஃப் இருந்தால் மட்டும்தான் நம்ம எல்லாத்தையும் நம்புவோம் இல்லைங்களா? அதுக்காக தான் இப்படி ப்ரூஃப்காகவே இந்த கேள்விகள் எடுத்து இந்த டைட்டிலை இங்கே நான் செட் பண்ணியிருக்கேன். எல்லா சப்ஜெக்ட்டும், ஒரு சப்ஜெக்ட் மட்டும் இல்லை. இப்போ நான் உங்ககிட்ட கண் கூடவே பார்த்துருக்கீங்க. இந்த மூணு இங்கிலீஷும் காட்டியிருக்கேன், எக்கனாமிக், ஜாகிரபி, பொலிட்டிக்கல் சயின்ஸ், ஹிஸ்ட்ரியும் கா காட்டியாச்சு. மேத்ஸும் பாருங்கள். கணக்குலேருந்து எந்த கேள்விகள் இருந்தது? சிக்ஸ்த்து எண்கள்லேருந்து கேள்வி, ஏழு பில்லியன் எண்ணில் எத்தனை லட்சங்கள் உள்ளன, இந்த கேள்வி வந்திருக்கு சார். அடுத்து சிக்ஸ்த்துலேயே வந்து இத்தனை கேள்விகளும் அந்த டைட்டில் இருந்து, அந்த எண்கள்ங்கிற டைட்டில் இருந்து இத்தனை கேள்விகளும் வந்திருக்கு. விகிதம் மற்றும் விகித சமத்திலிருந்து இத்தனை கேள்விகளும் வந்திருக்கு. வடிவியல் இத்தனை கேள்வி. இது வந்து சிக்ஸ்த்து மட்டுமா? ஆல் ஸ்டாண்டர்டு கிட்டத்தட்ட டென்த்து வரைக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கேள்வி நமக்கு முப்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதில் பாருங்கள் எல்லாமே இதுலேருந்து தான் கேட்டிருக்காங்க. அளவைகள், சிக்ஸ்த்து மேத்ஸு, இப்படியாக ஒவ்வொரு ஸ்டாண்டர்டும் தனித்தனியாக இப்போது செவன்த் ஆகட்டும் எயித் ஆகட்டும், இந்த சிக்ஸ்த்து தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது வந்து செவன்த்துலேருந்து இந்த டைட்டில் கேள்வி கேட்டிருக்காங்கன்றதுக்கு நான் கண் எண்ணியல் செவன்த் மேத்ஸ் இவ்விரண்டு எண்கோட்டில் நிறுவப்பட்டுள்ள முழுக்களின் பண்பு என்ன அப்படின்ட்டு இந்த இதைவே உங்களுக்கு பிக்சர் வைஸாகவே இதில் காட்டியிருக்கு, ஆன்சரோட காட்டியிருக்கு. சரிங்களா? இது வந்து மேத்ஸுக்கு. நம்ம போன முறை பண்ண ஒரு தப்பு என்னென்னா, ஒரு வீடியோவில் சார் ஒரு சப்ஜெக்ட் தான் காட்டுனீங்க, மற்ற சப்ஜெக்ட் காட்டலன்ற கம்ப்ளைண்ட் இருக்குது. இது பாருங்கள், இது இந்த மேலே இருந்த ஃபைல் எத்தனையுமே காட்டியாச்சு. இப்போ கெமிஸ்ட்ரியில் பாருங்கள், இதுக்கு மேலே எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு கெமிஸ்ட்ரி வந்து அணு அமைப்பு செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள், பலபடி வேதியியல் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. எயித்து சயின்ஸில் வந்து நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள், தனிம வரிசை அட்டவணை இரண்டாவது தொகுதியில் அத்தனிமம் உள்ளது, அதன் சேர்மம் சிமெண்ட் தயாரிப்பில் பயன்படுகிறது, என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வரிசையாக அந்த கேள்வி இந்த டைட்டிலேருந்து வந்திருக்குன்றதுக்கான ப்ரூஃபாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். சரி, இது வந்து கெமிஸ்ட்ரிக்கு வரிசை ஒவ்வொன்றும் காட்டியிருக்கேன். இப்போ பிசிக்ஸ் பாருங்கள், பிசிக்ஸ் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ ஒளியியல், வெளிச்சம், இதெல்லாம் போட்டால் வெளிச்சம் இல்லைங்களா, விசையும் அழுத்தமும், இப்படி இந்த ஃபைல் பூராமே இப்போ சிக்ஸ்த்துலேருந்து செவன்த்தில் ஆரம்பிச்சு இப்போ சிக்ஸ்த்து செவன்த்து ப்ளஸ் டூ வரைக்குமே எந்தெந்த டைட்டிலேருந்து இந்த கேள்வி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம காட்டியிருக்கோம். இது வந்து பிசிக்ஸ்க்கு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஜுவாலஜி. இது பாருங்கள், எல்லாமே இந்த டைட்டில் இருக்குது. இப்போ செவன்த்தில் ஜுவாலஜியில் வந்து பாருங்கள், செவன்த் சயின்ஸில் உடல் நலம் மற்றும் சுகாதாரமும், வகைப்பாட்டியலின் அடிப்படைகள், இப்படியாக வரிசை. எயித்தில் பாருங்கள், பயிர் பெருக்கம் மற்றும் மேலாண்மை, சரிங்களா, தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாத்தல், இப்படி வரிசை போயிட்டே இருக்கு கீழே. இது ஃபுல்லாகவே ஸ்க்ரோல் பண்ணுறதுக்கு நிறையவே டைம் ஆகும். அதனால் முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பேஜ் மட்டும் காட்டிடுறேன். இப்போ பாருங்கள், செய்யுள்ள இப்போ தமிழ்னு எடுத்துட்டோம் அப்படின்னா செய்யுள்ள வந்து பாருங்கள் நைன்த்து ஸ்டாண்டர்டில் இந்த கேள்வி, இந்திர விழா இருபத்தெட்டு நாட்கள் கொண்டாடப்படுவதாக கூறும் இலக்கியம் மணிமேகலை, இப்படி வரிசையாக இந்த ஃபைல் பூராவே இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு ஃபைல், இது நாற்பத்தி நாலு பேஜஸ் இருக்குது இதில். செய்யுள், இது இலக்கணம், ஏன்னா இன்னும் ஒரு மூணு ஃபைல் தான் இருக்குது உங்களுக்கு காட்டிடுற வரிசையாக. இலக்கணத்துலையும் பாருங்கள், இதே மாதிரி தான் ஸ்டாண்டர்ட் வைஸாக எந்தெந்த கேள்விகள் வந்திருக்கு அப்படிங்கிறது இதில் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து எடுத்த கேள்விகளும் அதோடைய முக்கியமான தலைப்புகளும் தான் நம்ம இந்த ஷார்ட் டைமில் படித்தோம்னா கண்டிப்பாக கேள்விகள் உங்களுக்கு வரும் அப்படிங்கிற ப்ரூஃப்காக தான் இந்த ஒவ்வொன்றும் நம்ம காட்டியிருக்கோம். இது வந்து உரைநடை மற்றும் துணை படத்தில் நாட்காட்டி ஓவியங்களை டேஸ் அண்ட் அழைப்பர். இது வந்து பாருங்கள், செவன்த் ஸ்டாண்டர்டு செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஏழில் உரைநடை மற்றும் துணை பாடத்தில் கேட்டிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு கேள்வியும் எந்தெந்த ஸ்டாண்டர்டில் எந்தெந்த பேஜில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம காட்டியிருக்கோம். இது வந்து துணைப்பாடம் மற்றும் உரைநடை. கூடவே லாஸ்ட் ஒன்றே ஒன்று பாட்னி மட்டும் நீங்கள் காட்டவே இல்லை சார், பார்த்துக்கோங்க. டுவெல்த்து பாட்னிலேருந்து தாவரங்கள் பாலிலா இனப்பெருக்கம் மற்றும் பாலினப்பெருக்கத்துலேருந்து இத்தனை கேள்விகள் வந்திருக்கு. பயோ பாட்னி எந்த பேஜ் நம்பர்லேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறது மு முழுசாக இதில் ஃபுல்லாக காட்டியிருக்கோம். ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட், இதில் பார்த்துக்கோங்க வரிசையாக. சரிங்களா? சூழல் மண்டலம் இந்த டைட்டில் முக்கியமானது. சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் இந்த டைட்டில் முக்கியமானது. ஆக நம்ம சிக்ஸ் டு ப்ளஸ் டூ வரைக்கும் இருக்கிற டெட்டு பேப்பர் டூக்கு எஸ்எஸ் ஸ்டூடெண்ட் ஆகட்டும் எம்எஸ் ஸ்டூடெண்ட் ஆகட்டும் அத்தனை ஃபைலும் இதில் ஓப்பன் பண்ணி காட்டியிருக்கு. இதில் இருக்கிற டைட்டில்ஸ் மட்டுமே இந்த முப்பது நாட்களில் அங்கே இருக்கிற டைட்டில் இருக்கிற கண்டென்ட்டை மனப்பாடம் பண்ணிவிட்டு நம்ம இது வரைக்கும் வச்சோம் இல்லைங்களா, பதிமூணாயிரத்தி முந்நூறு கேள்விகள் கொஷின் பேங்க், அதையும் இப்போ ஒரு நிமி ஒரு நிமிஷம் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ ஷெட்யூல் காட்டியிருப்போம். இப்போ கொஷின் பேங்க் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். கொஷின் பேங்க்கில் வந்து ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் ஒவ்வொரு சப்ஜெக்ட் போயிடலாம். இப்போ மேத்ஸ் இருக்குது அப்படின்னா இதில் முந்நூறு கேள்விகள் இருக்குது. இதில் ஒரு இதில் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இந்த கேள்விகள் இப்படி கொடுத்து நம்ம அந்த கொஷின் பேங்க் எப்படி இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன். ஒரு கேள்வி, ஒரு டிராக்டர் வண்டி சக்கரத்தின் ஆரம் எழுபத்தேழு சென்டிமீட்டர், இப்படி ஒரு கேள்வி இருக்குன்னா அதோடைய ஆன்சர் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா அந்த பேஜுக்கு கீழே இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஒன்று சி ஆன்சர், ரெண்டு சி ஆன்சர், மூணு பி ஆன்சர், நாலு சி ஆன்சர். ஏன் சார் ஆன்சர் கீழே வச்சுருக்கோன்னா, இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் இதை படிக்கும் பொழுது இதை ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், இதுக்கான ஆன்சர் கரெக்டாக இருக்கான்னு ஒரு சீட்டில் எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு கடைசியாக வந்து இதை செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதுக்காக கடைசியாக இந்த ஆன்சர் வச்சுருக்கேன். இல்லை அப்படின்னா நீங்கள் இங்கே நீங்கள் படிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல இதை போல்டு, இப்போ இதுக்கு சி ஆன்சர் அப்படின்னா இதை போல்டு பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கேள்வி பார்த்த உடனே அதுக்கு ஆன்சர் அங்கே போய் நிற்கும், உங்கள் கண் அங்கே போய் நிற்கும். ஸோ உங்கள் மைண்டில் நிற்கிறதுக்காக ஒரு ப்ராக்டிஸ்க்காக வேணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? இது மேத்ஸுக்கு எல்லா சப்ஜெக்ட் காட்டிடுறேன். இது வந்து ஜாகிரபிக்கு. இப்போ ஜாகிரபி புவியியல் இருக்குது அப்படின்னா ரேச்சல் கார் கார்சன் என்பவரின் டேஸ் என்ற புத்தகம் நவீன சுற்றுச்சூழலுக்கு ஒரு உந்துகோலாக இருந்தது அப்படின்னு இதனுடைய ஆன்சர் வந்து கீழே கொடுத்துருக்கோம். அப்படிங்கிறப்ப ஒன்று வந்து சி ஆன்சர் அப்படின்றது நாம் என்ன பண்ணுறோம், ஒன்றாவது கேள்வி படிச்சிருமே டக்குன்னு இது நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். தனியாக ஒரு பேப்பர் ஷீட் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், இது சி ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சப்ஜெக்டில் மட்டுமே புவியியலில் மட்டுமே ஆயிரம் கேள்விகள் இருக்கிற இந்த ஃபைல் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறோன்னா இண்டெக்ஸில் ஃபஸ்ட் நான் காட்டிடுறேன். இது பாருங்கள், ஒவ்வொரு சப்ஜெக்ட் இந்த கொஷின் பேங்க்குள்ளே இருக்கிற கண்டென்ட் என்னன்றதை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் தமிழ் இலக்கணம் இருக்குது அப்படின்னா ஆயிரம் கேள்விகள் வரும். ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு கேள்விகள் ரெடி பண்ணோம், பட் ஆயிரம் கேள்விகள் இதில் வரும். தமிழ் இலக்கியம் ஆயிரம் கேள்விகள், ஒவ்வொரு சப்ஜெக்ட்னும் ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை அதில் நம்ம இது பண்ணி பிரித்து வச்சுருக்கோம். ஏன் இந்த ஆயிரத்தி எழுநூற்றம்பது ஆயிரத்தி ஐநூறு கேள்விகள் ஆல்ரெடி இந்த புக்கு இருக்குது, இந்த கொஷின்ஸ் இத்தனை கேள்விகளும் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் கேள்விகள் ஒரே ஃபைல்லே வருது. பட் இது அத்தனை கேள்விகள்லையும் புக்காக போட்டு ஒரு புக்குக்கு ஒரு பேஜுக்கு வந்து பத்து கேள்விகள்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது பேஜஸ் வருது. இரநூத்தம்பது பேஜஸ் ஒரு புக்கு அப்படின்னு வச்சுட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து புக்கு பக்கம் கொஷின் புக் மட்டுமே வருது. இப்போ ஒரு புக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கொஷின் புக்கு கொஷின் பேங்க் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கொஷின் பேங்க் இது வந்து ஒரு புக்கு தான் இருந்தாலும் உங்களுக்கு இப்படி கொஷின் பேங்க் இருக்குன்னா இதில் ஒரு இரநூத்தம்பது பேஜ் கொண்ட ஒரு புக்காக இருக்குது அப்படின்னா கொஷின் மட்டுமே இருபத்தி ரெண்டு புக்கு பக்கம் உங்களுக்கு வருது. ஸோ இது வந்து நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு இப்போ பத்து புக் வரும். ஏன்னா இரநூத்தம்பது பேஜஸ் ஒரு புக்கு அப்படின்னா ஆயிரம் பேஜுக்கு நாலு புக்கு, ரெண்டாயிரம் பேஜுக்கு எட்டு புக்கு, இரநூத்தம்பது பேஜுக்கு வந்து ஒரு புக்குன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒம்பது புக்கு பக்கம் வருது. இது ரொம்பவே செலவினங்கள் அதிகமாகுங்கிறதுனால இந்த கேள்விகளை பாதி பாதியாக குறைச்சிருக்கேன். அதாவது ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் கிட்டத்தட்ட பாதி ஆயிரம் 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 கேள்விகளை குறைச்சி உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணாயிரம் கேள்விகள் உங்களுக்கு வர மாதிரி, பதிமூணாயிரத்தி முந்நூறு கேள்விகள் மேத்ஸ் கொஸ்டின் வந்து ஒரு முந்நூறு கொஸ்டின்ஸ் போட்டு பதிமூணாயிரம் கேள்விகள் வர மாதிரி இதில் பாதிக்கு பாதி கிட்டத்தட்ட பிரிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணால் ஒரு ஆப்ஷன் நான் சொல்கிறேன். சார் எனக்கு இந்த இருபத்தி ரெண்டாயிரம் கேள்விகளும் வேண்டும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு காஸ்ட் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். இல்லை எனக்கு இது வந்து பதிமூணாயிரம் கேள்விகள் போதும் அப்படின்னா அதுக்கு தகுந்த காஸ்ட்டாக தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ எவ்வளவு கொஷின்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் eight three double four zero five double nine double ஃபோர்ன்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கொஷின் பேங்க் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? ஸோ கொஷின் பேங்க் பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கேள்விகளுக்கு மேலே இருக்குது. இது எல்லாமே நாமளாக ஒவ்வொரு நாளும் எடுத்த கேள்விகள் கிட்டத்தட்ட மூணு வருஷமாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெஸ்ட்டு நம்ம டெட்டு முடிஞ்சது பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு நாளும் இப்போ seventy five days plan, fifty days plan, hundred days பிளான்னு ஒவ்வொரு பிளானும் போட்டும் டெய்லியுமே நம்ம எடுத்த கேள்விகளை தொகுத்து தான் நம்ம ரெடியாக இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கேள்விகளும் இருக்குது. இது காஸ்ட் அதிகமாகும். அது என்னங்கிறது நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. பதிமூணாயிரத்தி முந்நூறு கேள்விகள் இருக்குது. இதனுடைய காஸ்ட் என்னாகும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கிட்டு நீங்கள் படிச்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த கேள்விகள், எத்தனை கேள்விகள் தேவையான கொஷின் பேங்க் வேணுமோ அதை கேட்டு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ப்ரீவியஸ் டைட்டில்ஸ் இருக்குது பாருங்கள், இது அத்தனை பேருக்கும் உங்களுக்கு ஃப்ரீயாக வர ஆரம்பிச்சிடும். அந்த ப்ரீவியஸ் டைட்டில், இந்த கொஷின் பேங்க், இந்த ரெண்டு மட்டுமே இங்கே இருக்கிற முப்பது நாட்களில் படிச்சுட்டு டெட் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக எக்ஸாம் பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? Thank you. அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம்.